தமிழகத்தில் புதுக்கோட்டை, கடலூர், கோயம்புத்தூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் சமவெளியில் மிளகு சாகுபடி செய்யும் தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்தரங்கம் அமைச்சர் சிவ we. Meyyanathan தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள அணவயல் கிராமத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராஜா கண்ணு அவரது மிளகு தோட்டத்தில் சமவெளியில் பல லட்சங்களை சம்பாதிக்கும் மிளகு சாகுபடி குறித்து 4 இடங்களில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த 4 இடங்களில் நடைபெற்ற கருத்தரங்கங்களில் 2000த்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். அணவயலில் நடைபெற்ற கருத்தரங்கில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ we. Meyyanathan கலந்து கொண்டு பேசினார். 2018 ஏற்பட்ட கஜா புயல் பாதிப்பில் அடியோடு கோடி மரங்கள் சாய்ந்திருந்ததை நானே என் கண் முன்னால் நேரடியாக பார்த்தேன். மரங்கள் மட்டுமல்லாது பறவைகள், விலங்கினங்கள், மனிதர்கள் இப்படி பொருளாதார பாதிப்பு முழுமையாக ஏற்பட்டது. குறிப்பாக இந்த 5-6 ஆண்டுகளில் இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் இயற்கையை மீட்டெடுத்திருக்கின்றார்கள். இதற்கு எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த பசுமை நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கர்நாடக மாநிலத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் முகமது பைசர், துணை இயக்குனர் சிமந்தா சைக்கியா, அதேபோல இடுக்கியிலிருந்து வருகை தந்த டி. தாமஸ், புதுக்கோட்டை செந்தமிழ் செல்வன், கொத்தமங்கலம் வளர்மதி, புதுக்கோட்டை காமராஜ், இப்படி நிறைய பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்வில் அறந்தாங்கி ஒன்றிய பெருந்தலைவர் சண்முகநாதன், ஒன்றிய செயலாளர் ரவி, கவுன்சிலர் சங்கீதா பழனியப்பன், அத்தனை நண்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்றனர். விவசாய பெருமக்கள் விவசாயிகள் என்று சொல்வதை விட இயற்கை பாதுகாப்பு மருத்துவர்கள் என்று சொல்வதில் எனக்கு மகிழ்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டின் வனப்பரப்பை 22% 33% உயர்த்துகின்ற வகையில் பசுமை தமிழகம் திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊரிலும் சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று பேசியதாவது: புதுக்கோட்டை நிகழ்வில் பங்கேற்ற கர்நாடக விஞ்ஞானி டாக்டர் முகமது பைசல் மிளகுக்கு ஏற்படும் நோய்கள் மற்றும் பயிர் பாதுகாப்பு குறித்து பேசினார். கடலூரில் நடைபெற்ற நிகழ்வில் கோழிக்கோடு விஞ்ஞானி கண்டியண்ணன் மிளகு சாகுபடி குறித்து முழுமையான விளக்கங்களை கொடுத்தார். மேலும் இந்திய நறுமண பயிர்கள் வாரியத்தின் துணை இயக்குநர் சிமந்தா சைக்கியா, உதவி இயக்குநர் தா. கனகதிலீபன் இருவரும் மிளகு ஏற்றுமதி செய்வதற்கான உரிமம் பெறும் வழிமுறைகள், ஏற்றுமதிக்கான தரமான மிளகை பிரித்தெடுப்பது மற்றும் ஆய்வுக்கூடத்தில் பரிசோதித்து சான்று வாங்குவது குறித்து முழுமையாக விளக்கமளித்தார்.
மிளகு ரகங்களுக்கு காப்புரிமை பெற்றுள்ள கேரள மாநில முன்னோடி விவசாயிகள் T. T. Thomas, Idukki K. V. George, Attappadi ஆ. Balakrishnan, Wayanad போன்றோரும் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். சிறப்பு விருந்தினர்கள் பேசிய அனைத்தும் 4 இடங்களிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னோடி தமிழக விவசாயிகளான ராஜா கண்ணு, பால்சாமி, செந்தமிழ் செல்வன், பாக்கியராஜ், பூமாலை, திருமலை வீரமணி, திருவள்ளுவன், நாகரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களை கூறியதாவது: மலைப்பிரதேசங்களில் மட்டுமே மிளகு சாகுபடி செய்ய முடியும் என்பது ஒரு கட்டுக்கதை. கரிமுண்டா மற்றும் பன்னியூர் ரகங்கள் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் வளரக்கூடியது. நன்கு வளர்ந்த மிளகு கொடிகளிலிருந்து ஒரு ஏக்கரில் ஆண்டுக்கு ரூபாய் 6 லட்சம் வருமானம் ஈட்டுகிறோம். வேறு எந்த ஊடுபயிரிலும் இந்த அளவுக்கு லாபம் எடுக்க சாத்தியமில்லை. தமிழகத்தில் மர விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு மிளகு சாகுபடி மிகப்பெரிய வாய்ப்பாக உள்ளது. ஏனெனில் மிளகு ரகங்களில் பூச்சி தாக்குதல் பொதுவாக ஏற்படாது. ஒரு முறை நடவு செய்தால் 50 ஆண்டுகள் பலன் கொடுக்கும். பராமரிப்பிற்கும் குறைந்த ஆட்களே போதுமானது. மரப்பயிர் விவசாயிகளுக்கு மிளகு சாகுபடி மிகவும் ஏற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகள் அனைவரும் மிளகு சாகுபடி குறித்து நேரடியாக பார்த்தும் சந்தேகங்களை கேட்டும் தெரிந்து கொண்டனர். மேலும் மிளகு மற்றும் ஜாதிக்காய் நாற்றுகள் விவசாயிகளுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சமவெளியில் மிளகு சாகுபடி செய்வது பற்றிய பயிற்சியை கடந்த 7 ஆண்டுகளாக அளித்து வருகிறது. இதன் மூலம் நூற்றுக்கணக்கான மர விவசாயிகள் மிளகு சாகுபடியை தொடங்கியுள்ளனர். மேலும் மரம் சார்ந்த விவசாயம் குறித்தும் மிளகு சாகுபடி குறித்தும் கூடுதல் தகவல்களுக்கு காவேரி கூக்குரல் உதவி எண் 80009 80009 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஆகவே நாம வாழ தொடங்கினா இயற்கை நம்மை வாழ வைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக ஒரு அற்புதமான நிகழ்வில் பாருங்க, வெயில் போய இப்ப நிழல் வந்துடுச்சு. இயற்கை இப்போ உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் தயவு செய்து ஒவ்வொருத்தரும் நாம சுவாசிக்கிற ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது மீட்டர் கட்டிங்கன்னா நீங்க ஒவ்வொரு நாளைக்கு பணம் கடன் கண்ணாப்பின்னு கட்ட வேண்டியிருக்கும். சராசரியாக ஒரு மனிதன் 2 மரங்கள் உற்பத்தி செய்கின்ற ஆக்சிஜனை சுவாசிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. 65 ஆண்டுகள் நாம் உயிர் வாழ்ந்தால் 53 கோடி ரூபாய்க்கான ஆக்சிஜன் நமக்கு இயற்கை தருகிறது என்பதை நான் தெரிவித்து இந்த மரங்கள் நடவு செய்வதை நாம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டை மட்டுமல்ல, எதிர்கால இந்தியாவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக உலகம் என்கின்ற அந்த இயற்கை ஒரே ஒரு பூமி மட்டும்தான் இருக்கிறது மனிதன் வாழ்வதற்கு, வேற எங்கும் மனிதன் வாழ முடியாது. அப்படிப்பட்ட இந்த பூமியை, இயற்கையை, அதைத்தான் நாம் பூமி தாய் என்று அழைக்கின்றோம். அந்த தாயை பாதுகாக்கின்ற அறப்பணியில் நாம் அனைவரும் மரங்களை நடவு செய்து இயற்கையை பாதுகாப்போம். சமவெளியில் இது போன்ற இவர்கள் முயற்சியை பாராட்டுக்குரியது.
வாழ்த்துக்களுக்குரியது. விவசாயிகள் இன்றைக்கு விஞ்ஞானிகளாக மாறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மரம் ஒரு மருத்துவர் இருந்த அந்த இயற்கையை மனிதன் இயற்கை வளங்களை பாதுகாத்தான், உருவாக்கினான், கரைகளை பலப்படுத்தினான், இயற்கையை பாதுகாத்தான். ஆனால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதை உச்ச நீதிமன்றமே இயற்கை பாதுகாப்பை முன்னெடுத்து மேற்கொண்டு வருகிறது. அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் இன்றைக்கு முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார். இயற்கை வளங்கள் குறிப்பாக